அவர்கள் நமக்கு சுதந்திர போராட்டத்தை விற்றார்கள். ViceCity என்ற அந்த நியான் விளக்குகள் நிறைந்த கனவு உலகத்தை விற்றார்கள். அங்கு விதிகள் வெறும் ஆலோசனைகள்தான். மிக பெரிய குற்றம் சலிப்பாக இருப்பதுதான். GrandTheftAuto VI ட்ரெய்லரை பார்க்கும்போது நாம் விடுதலையை காண்கிறோம். லூசியாவையும் ஜேசனையும் காண்கிறோம். இவர்கள் இருவரும் இந்த உலகத்திற்கு எதிரான போராளிகள். ஆனால் அந்த கண்ணாடியில் இருக்கும் பிரதிபலிப்பை பார்க்காமல் அந்த கண்ணாடியை உற்று பார்த்தால் அங்கே கைரேகைகளை பார்க்கிறோம். அங்கே அழுத்தத்தால் ஏற்பட்ட விரிசல்களை பார்க்கிறோம். அந்த பிரம்மாண்டத்தை உருவாக்க பலி கொடுக்கப்பட்டவர்களின் மங்கலான இரத்தக்கரையை பார்க்கிறோம். செய்தி அமைதியான இரவில் சுட்ட ஒரு துப்பாக்கி குண்டு போல நம்மை தாக்குகிறது. இந்த கம்ப்யூட்டர் உலகத்தின் சக்கரவர்த்தியான RockstarGames 30க்கும் 40க்கும் இடைப்பட்ட டெவலப்பர்களை வேலையை விட்டு நீக்கியிருக்கிறது. கம்பெனி சொல்கிறது, கடுமையான ஒழுங்கீனம், கிராஸ் மிஸ்கண்டக்ட், பொதுவெளியில் ரகசிய தகவல்களைப் பற்றி பேசினார்கள் என்கிறது. ஆனால் அதை எதிர்த்து ஒரு தொழிலாளர் சங்கம் இது கேமிங் வரலாற்றிலேயே மிகவும் கொடூரமான UnionBusting செயல் என்று குற்றம் சாட்டுகிறது. இதுதான் நாம் எதிர்பார்த்திராத உண்மையான GrandTheftAuto mission. ஒரு பக்கம் ரகசியத்தையும் கட்டுப்பாட்டையும் மட்டுமே விரும்பும் பல கோடி டாலர் கம்பெனி, இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள். இந்த டெவலப்பர்கள் ஒரு தனிப்பட்ட டிஸ்கார்ட் சாட்டில் தங்களது உரிமைகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். தினமும் 5 நாள் கம்பெனிக்கு வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டதால் ஏற்பட்ட சிரமங்களைப் பற்றி பேசினார்கள். இதுதான் அந்த பாதுகாப்பு என்ற பெயரில் நடந்த மிகப்பெரிய அநியாயம். அராஜகத்தையும் எதிர்ப்பையும் கொண்டாடும் ஒரு கம்பெனி இப்போது அதிகார வர்க்கத்தின் கோர முகத்தை காட்டுகிறது. அவர்கள் பயப்படுவது மற்றொரு கேம் லீக் ஆவதற்கு அல்ல. அவர்கள் பயப்படுவது இந்த தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு நியாயமான மரியாதை வேண்டும் என்று குரல் கொடுப்பதற்குதான். விசா மூலம் வேலைக்கு வந்தவர்கள் ஒரு இரவில் தங்கள் வேலையையும் நாட்டை விட்டு வெளியேறும் ஆபத்தையும் சந்திக்கிறார்கள். உடல்நல பிரச்சனைகள் உள்ள ஊழியர்கள் மருத்துவ வசதியை இழக்கிறார்கள். இது சாதாரணமாக ஆட்குறைப்பு அல்ல. இது யூனியன் அமைத்தால் காணாமல் போவீர்கள் என்று மீதமுள்ள ஊழியர்களுக்கு அனுப்பப்படும் ஒரு பயங்கரமான செய்தி. பல பில்லியன் டாலர் சம்பாதிக்கப் போகும் ஒரு விளையாட்டை வெளியிடும் சில மாதங்களுக்கு முன்பு இப்படி ஒரு முடிவை எடுப்பது கம்பெனிக்கு எதில் அதிக பயம் என்பதை தெளிவாக காட்டுகிறது. ஸ்திரத்தன்மையை விட, டீம் ஒற்றுமையை விட யூனியனை ஒடுக்குவதுதான் அவர்களுக்கு மிக முக்கியம். GTA 6 வெளியாகி விமர்சகர்கள் இதை ஒரு தலைசிறந்த படைப்பு என்று போற்றும்போது நாம் இந்த விலையை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த அற்புதமான உயிர் துடிப்புள்ள உலகம் இந்த கார்ப்பரேட் அழிவின் கண்ணுக்கு தெரியாத வடுவை சுமக்கும். ஒவ்வொரு அழகான காட்சியும் ஒவ்வொரு பளபளக்கும் பிரதிபலிப்பும் ஒரு நியாயமான வேலை சூழலை கேட்ட மனிதர்களின் முற்று பெற்ற கான்ட்ராக்டுகளின் கட்டப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு அவுட்லாக்களை பற்றியது, ஆனால் கம்பெனிதான் சட்டம். இப்போது அவர்கள் தங்கள் அதிகாரத்தின் முழு பயங்கரத்தையும் நமக்கு காட்டிவிட்டார்கள். அந்த ViceCity காற்றில் தொங்கும் ஒரு கேள்வி: இந்த அமைதியை வாங்க ராக்ஸ்டார் நீங்கள் கொடுத்த விலை என்ன? அந்த உழைப்பாளர்களின் நிழல் குரல்களை ரசிகர்கள் கேட்க ஆரம்பித்தால் நீங்கள் எதை இழப்பீர்கள்?
மன்னனா வந்தனா ஊரலற.
நான் தொட்டனா பூ மலர, என்னென்ன நான் சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல. ராஜாதி ராஜன்னா ராவண ராவணா. ஒன்னனா வந்தனா ஊரலர, கண்ணனா தொட்டனா பூ மலர, என்னென்ன நான் சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல. ராஜாதி ராஜன்னா ராவண ராவணா. மன்னனா வந்தனா ஊரு அலற, கண்ணனா தொட்டனா பூ மலர, என்னென்ன நான் சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல. ராஜாதி ராஜன்னா ராவண ராவணா. என் முச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவவன். யாரவன் யாரவன் ஊர் சொல்லும் ஸ்டார் அவன், அவன் தான் என்னவனா. ஒரு அலையவ கலையவ இறகிய நிலவவா, நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ, சரியவ தவறா சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா. நான் வந்தனா ஊரு அலற, கண்ணனா தொட்டனா பூ மலர, என்ன நான் சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்ல. ராஜாதி ராஜன்னா ராவண ராவணா.
தரோட்டு மேல பரோட்டா, நீ தொட்டுக்குள்ள சிக்கன் தரட்டா, நீ தொட்டுக்குள்ள சிக்கன் தரட்டா, பட்டா வட்டக்கல்ல தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்குள்ள மட்டன் தரட்டா, வந்த பசி போக இப்ப ரொம்ப ருசியாக போது புது வித்தைகளை கத்து தரட்டா. நீ ஒரு எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி. நீ ஒரு எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி. கருட்டு மேல முட்டை பரோட்டா, நீ சிக்கன் வரட்டா, வட்ட மம்மி கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. ராச்சியும் பாய் எனக்கு எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது என்ன பார்த்தாலே ஹரக்கே. அட இந்த பொண்ணு தான் கிறங்குது கிறங்குது உன்னை பார்த்தாலே. எம்மா சூப்பர் அல்லுக்கல்லும் புல்லுக்கல்லும் பார்த்தேன் ஒண்ணு. ஏய் நான் சும்மா எங்கு பசிக்குது பசிக்குது தாமா டீ பண்ணு பண்ண வந்த அள்ளி தந்தா. உன் தாகம் தீருமா நான் ஒன்னா ஓட்டி நின்னா உன் மோகம் ஆறுமா. மாமு LKG நான் ஒரு BSc சிறுப்பா LKG நான் ஒரு BSc. தரத்து மேல முட்டை பரோட்டா நீ தொட்டுக்குள்ள சிக்கன் தரட்டா, வட்டக்கல்ல தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்குள்ள மட்டன் தரட்டா. பாப்பாக்கு சிரிக்கிற சினிங்கிற லாவோ லல்லா நான் சிலோமெட்டுல அடிக்கடி படிக்கிற பயிலா பயிலா குதிக்குது பறக்குது பறக்குது மைனா ஓ மைனா ஓ மாமா ஆனந்த பிறந்தவன் பிறந்தவன் நைனா என் நைனா. நீ தொட்டா மேல பட்டா ஒரு ஷாக்க கட்டிட்டு லேசா கொஞ்சம் ராசா என் நாடி துடிக்குது பாப்பா LKG நான் ஒரு BSc பச்சா LG நான் ஒரு BSc. கருத்து மேல முட்டை பரோட்டா நீ தொட்டுக்குள்ள சிக்கன் கரெக்டா, தோசை சுட்டு போடட்டா நீ தொட்டுக்குள்ள. ஹே கருத்து மேல முட்டை பரோட்டா நீ தொட்டுக்குள்ள சிக்கன் கரெக்டா, வட்ட மம்மி கல்லு தோசை சுட்டு போடட்டா நீ தொட்டுக்குள்ள மட்டத்தால. எம்மா சூப்பரு அழுக்கலும் கொல்லுக்கலும் பல்லுக்கலும் பல்லுக்கலும் பொல்லுக்கலும். அம்மா சூப்பரு அழுக்கலும் கொல்லுக்கலும் பழுக்கலும் பல பனா. எம்மா சூப்பரு அழுக்கலும் கொல்லுக்கலும் பழுக்கலும் பழுக்கலும் பாங்கலும். அம்மா சூப்பரு அழுக்கலும் பாலு வாலு வாலு. எம்மா சூப்பரு அழுக்கலும் புழுக்கலும் பார்த்தாய ஒண்ணு. ஏய் நான் சும்மா ஏங்குற பசிக்குது பசிக்குது தாமாட்டி பண்ணலாம் பண்ண வந்த அள்ளி தந்தா உன் தாகம் தீருமா நான் ஒன்னா ஒட்டி நின்னா உன் மோகம் ஆறுமா. மாமு LKG தசிக்குது சினுங்கிற லைலா ஓ லைலா நான் சிலோமத்துல அடிக்கடி படிக்கிற பைலா ஓ பைலா ஒயிலா ரெக்க விரிக்குது பறக்குது பறக்குது மைனா ஓ மைனா ஓ மாமா ஆக மாமா அழந்தவன் நைனா என் நைனா நைனா. நீ தொட்டா மேல பட்டா ஒரு ஷாக்கு அடிக்குது லேசா கொஞ்சம் ராசா. என் நாடி தள்ளாடி புள்ள பற பற பறக்குது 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 மைனா ஓ மனா. தருக்கு மேல முட்டை பரோட்டா நீ தொட்டுக்குள்ள சிக்கன் தரட்டா, நீ கல்லு தோசை சுட்டு போட்டா நீ தொட்டுக்குள்ள மட்டன் தரட்டா. தருக்கு மேல முட்டை பரோட்டா நீ தொட்டுக்குள்ள சிக்கன் தரட்டா, கல்லு தோசை சுட்டு போட்டா நீ தொட்டுக்குள்ள மட்டன் தரட்டா. ஹே ஹே.